வணக்கம். தந்தியின் Podcast செய்திகளை வாசிப்பது அல்தாஃப். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜெயலலிதா மரணத்தை தொடர்ந்து அரசியலாக்குவதை பொதுமக்கள் யாரும் ஏற்க மாட்டார்கள். எந்தவித விசாரணை நடத்தினாலும் அதை சந்திக்க தயாராக இருக்கிறேன் என்றும் சசிகலா அறிக்கை. இன்று நடக்கவிருந்த அதிமுக உண்ணாவிரத போராட்டத்திற்கு அனுமதி மறுப்பு. சட்டம் ஒழுங்கை காரணம் காட்டி காவல்துறை நடவடிக்கை. இந்தி திணிப்புக்கு எதிராக சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றம். இந்தி திணிப்பு அரசமைப்பு சட்டத்தின் கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக உள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் கருத்து. காங்கிரஸ் கட்சியின் அகில இந்திய தலைவர் யார்? கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இன்று வாக்கு எண்ணிக்கை. இமாச்சல் பிரதேச மாநில சட்டப்பேரவை தேர்தல் விறுவிறுப்பு. முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டது காங்கிரஸ் கட்சி. இந்தியாவில் பரவும் புதிய வகை ஒமைக்ரான் கிருமியால் மகாராஷ்டிராவில் ஒரே வாரத்தில் 17.7% கொரோனா பாதிப்பு. மீண்டும் கொரோனா தடுப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்துமாறு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா அறிவுறுத்தல். ஐநா சபை பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்டரெஸ் இந்தியா வருகை. பிரதமர் மோடி மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சந்திக்கிறார். T20 உலகக்கோப்பை தொடரில் இன்று ஸ்காட்லாந்து அயர்லாந்து மோதல். பிற்பகல் 1:30 மணிக்கு மேற்கிந்திய தீவுகள் ஜிம்பாப்வே பலப்பரீட்சை. இனி விரிவான செய்திகள். இன்று நடக்கவிருந்த அதிமுக உண்ணாவிரத போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்துள்ளது. சட்டப்பேரவையில் எடப்பாடி பழனிசாமி பேச அனுமதி மறுத்ததாகவும் அங்கு நடந்த ஜனநாயக படுகொலையை கண்டித்து இன்று அதிமுக சார்பில் வள்ளுவர் கோட்டத்தில் உண்ணாவிரத போராட்டம் நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. போராட்டத்திற்கு அனுமதி வழங்க கோரி முன்னாள் அமைச்சர் தளவாய் சுந்தரம் காவல் ஆணையர் அலுவலகத்தில் மனு அளித்திருந்தார். இந்த நிலையில் சட்டம் ஒழுங்கு பிரச்சினையை காரணம் காட்டி உண்ணாவிரத போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்துள்ளது. ஜெயலலிதா மரணம் தொடர்பான ஆறுமுகசாமி ஆணையம் மற்றும் தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் குறித்த அறிக்கைகள் வெளியான நிலையில் எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், சசிகலா என மூன்று தரப்பினரும் தனித்தனியாக ஆலோசனை நடத்தினர். இந்த இரண்டு அறிக்கைகளும் நேற்று சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டன. ஜெயலலிதா மரணம் குறித்தும் அவருக்கு வழங்கப்பட்ட சிகிச்சைகள் குறித்தும் திட்டமிட்டுத்தான் தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடந்தது உள்ளிட்ட அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இரண்டு சம்பவங்களுமே அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்தவை என்பதால் முன்னாள் முதல்வர்கள் எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் தங்களது ஆதரவாளர்களுடன் தனித்தனியாக ஆலோசனை நடத்தினர்.
இதேபோன்று தியாகராய நகரில் சசிகலா தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டார். அவருடன் டிடிவி தினகரன் சந்தித்து பேசியதும் பரபரப்பை எகிர வைத்தது. அரசியலில் அடுத்த கட்ட நகர்வுகள் என்னவாக இருக்கும், விசாரணை வளையத்தில் சிக்கப்போவது யார் யார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா மரண விவகாரத்தில் எந்தவிதமான விசாரணை நடத்தினாலும் அதனை சந்திக்க தயாராக இருப்பதாக சசிகலா தெரிவித்துள்ளார். அவர் விடுத்துள்ள அறிக்கையில், தம்மீது பழி போடுவது புதிது இல்லை என்றும், தாம் ஜெயலலிதாவின் கரங்களை பற்றியது தொடங்கி இந்த நிமிடம் வரை பழி போடும் படலம் தொடருவதாகவும் தெரிவித்துள்ளார். தன்னை அரசியலில் இருந்து ஓரம் கட்ட வேறு வழிகளை தேர்ந்தெடுத்திருக்கலாம் என்றும், ஆனால் அதற்காக ஜெயலலிதா மரணத்தை தேர்ந்தெடுத்திருப்பது கொடுமையானது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜெயலலிதா மரணத்தை சர்ச்சையாக்கி அதற்கு ஒரு விசாரணை ஆணையம் அமைத்து அந்த ஆணையத்தின் அறிக்கையையும் அரசியலாக்கிவிட்டதாக சசிகலா கூறியுள்ளார். ஜெயலலிதா மரண வழக்கை எத்தனை முறை எந்த வடிவத்தில் விசாரித்தாலும் உண்மை மாறாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஜெயலலிதாவின் மருத்துவ சிகிச்சையில் தாம் எந்த விதத்திலும் தலையிட்டதில்லை என்றும், வெளிநாட்டில் சிகிச்சை அளிக்க தாம் எந்த விதத்திலும் தடையாக இருந்ததில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இறப்பு விவகாரத்தை போல தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள் என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
அவர் ஐஏஎஸ் அதிகாரி திரு ராதாகிருஷ்ணன் ரொம்ப ரெப்யூட்டட் ஆஃபீஸர், எல்லாருக்கும் தெரியும். எல்லா அரசாங்கத்திலையும் அவரை முக்கியமான துறையில் பொறுப்பில் இருப்பாங்க. ஏன்னா அவர் சிறப்பாக செயல்படக்கூடியவர். அப்பேற்பட்ட ஒரு ரெப்புடேஷன், ஒரு எல்லாராலும் மதிக்கப்படுகின்ற அதிகாரி மேலேயே குற்றச்சாட்டுல அந்த ஆணையம் சொல்லியிருக்கிறப்ப, சரி தமிழ்நாடு அரசாங்கம் என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். தூத்துக்குடியில் 22 பேரோட உயிரை குருவியை காக்காவை சுடுற மாதிரி சுட்ட அந்த ஆணைய தீர்ப்பு இன்றைக்கி அதோடைய அறிக்கையும் வந்துச்சு. அதை நீதிபதி அவங்க சொன்ன ரிப்போர்ட்டருக்கு அதை யாருமே இன்னும் ஒன்றும் மென்ஷன் பண்ணாமல் இதை ஒண்டி போடுறீங்களா, அதையும் கொஞ்சம் போட்டால் மக்களுக்கு நல்லா தெரியுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இந்தி திணிப்புக்கு எதிராக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்மொழிந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனிடையே இந்தி திணிப்புக்கு எதிராக ஒட்டுமொத்த மக்களின் மனநிலையே சட்டமன்றத்தில் பதிவு செய்யப்பட்டதாக சேப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
ஏற்கனவே நம்ம போராட்டம் அறிவிச்சிருக்கோங்க, ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கோம். தலைவருடைய இது அதை பின்வாங்கணும்னு சொல்லியிருக்கோம். இன்னைக்கு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றிருக்கார் தலைவர்கள். அனைத்து கட்சி தலைவர்களும் பாராட்டி பேசியிருக்காங்க, ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. அது ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய மனநிலை தான்.
இந்தி திணிப்புக்கு எதிராக தமிழக சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நிலையில் இந்த தீர்மானத்தை மக்கள் நீதி மய்யம் வரவேற்றுள்ளது. இது தொடர்பாக அக்கட்சி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் மத்திய அமைச்சர் அமித்ஷா தலைமையிலான நாடாளுமன்ற குழு சமர்ப்பித்துள்ள பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்தக்கூடாது எனவும் வலியுறுத்தியுள்ளது. இந்தி எதிர்ப்பு போர்தான் திமுக அரசின் வீழ்ச்சிக்கு காரணமாக இருக்கப் போகிறது என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் 1986இல் காங்கிரஸ் கட்சியுடன் சேர்ந்து இரண்டாம் தேசிய கல்விக் கொள்கையை உருவாக்கிய திமுக அரசு இந்தியை ஏன் கட்டாய பாடமாக வைத்திருந்தது என்று கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழக அரசின் இருமொழிக் கொள்கை என்பது ஆங்கிலம் கட்டாயம், தமிழ் கட்டாயமில்லை என்ற அளவில்தான் உள்ளது என்றும் விமர்சித்துள்ளார். தமிழகத்தில் சாதி பெயரை வெளியே சொல்வது அவமானம் என்ற நிலையை ஏற்படுத்தியது திராவிட இயக்கம்தான் என திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி தெரிவித்துள்ளார். சென்னை தியாகராய நகரில் திமுக சுற்றுச்சூழல் அணி சார்பில் கருத்தரங்கம் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களுக்கு விருது வழங்கும் விழாவில் பங்கேற்று பேசிய அவர், சமூக நீதியை தாங்கள் வெறுமனே பேசவில்லை என்றும் அதற்கான கட்டுமானத்தை உருவாக்கியுள்ளதாகவும் அவர் கூறினார்.
ஜாதிய பெருமையோடு வெளியே சொல்லுவது அவமானம் என்று நினைக்கக்கூடிய இடத்திற்கு தமிழர்கள் வந்திருக்கிறார்கள். அந்த சாதனை திராவிட இயக்கத்தின் சாதனை. ஆனால் இன்னும் நம்ம கடந்து செல்ல வேண்டிய இடம் என்பது இன்னும் இருக்கிறது என்பதையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
மருத்துவ படிப்பில் மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு இன்று தொடங்குகிறது. MBBS படிப்பில் மாற்றுத்திறனாளிகள் பிரிவில் 212 இடங்கள் உள்ள நிலையில் 47 பேர் மட்டுமே தகுதி பெற்றிருப்பதால் விண்ணப்பித்த அனைவருக்கும் சீட் கிடைப்பது உறுதியாகியுள்ளது. நடப்பாண்டில் MBBS மற்றும் BDS படிப்புகளுக்கான கலந்தாய்வு இன்று தொடங்குகிறது. முன்னாள் இராணுவத்தினரின் வாரிசுகள், விளையாட்டு பிரிவு மற்றும் மாற்றுத்திறனாளிகள் ஆகிய பிரிவுகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கு நேரடி முறையில் இன்று காலை 9 மணிக்கு சென்னை ஓமந்தூரார் அரசினர் தோட்ட வளாகத்தில் கலந்தாய்வு நடைபெறுகிறது. ஒட்டுமொத்தமாகவே இன்று நடைபெறும் சிறப்பு கலந்தாய்வுக்கு 147 மாணவர்கள் அழைக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் மாற்றுத்திறனாளிகள் பிரிவில் தகுதி பெற்றுள்ள 47 பேருக்குமே MBBS இடங்கள் கிடைப்பது உறுதியாகியுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் தலைவர் பதவிக்கான தேர்தல் முடிவு இன்று வெளியாகிறது. காங்கிரஸ் கட்சியின் தலைவர் பதவிக்கான தேர்தல் திங்கட்கிழமை நடைபெற்றது. அந்தந்த மாநிலங்களில் உள்ள காங்கிரஸ் தலைமை அலுவலகங்களில் காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை வாக்குப்பதிவு நடைபெற்றது. இந்த தேர்தலில் 96% வாக்குகள் பதிவாகின. இந்த நிலையில் பதிவான வாக்குகள் டெல்லியில் உள்ள காங்கிரஸ் தலைமை அலுவலகத்தில் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. இந்த தேர்தலில் காங்கிரஸ் மூத்த தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவுக்கும் திருவனந்தபுரம் MP Sasi தரூருக்கும் இடையே போட்டி நிலவுகிறது. 22 ஆண்டுகளுக்கு பிறகு நேரு குடும்பத்தை சாராத ஒருவர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட இருக்கிறார்.
இமாச்சல் பிரதேச மாநில சட்டப்பேரவை தேர்தலுக்கான முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை காங்கிரஸ் கட்சி வெளியிட்டுள்ளது. இமாச்சலில் நவம்பர் 12ஆம் தேதி ஒரே கட்டமாக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறுகிறது. டிசம்பர் 8ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. இதற்கிடையே தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்புமனு தாக்கல் கடந்த திங்கட்கிழமை தொடங்கியது. வரும் 25ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான கடைசி நாளாகும். இதற்கிடையே சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் 46 பேர் கொண்ட முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை காங்கிரஸ் கட்சி வெளியிட்டுள்ளது. கோதுமைக்கான குறைந்தபட்ச ஆதார விலையை 110 ரூபாய் உயர்த்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. டெல்லியில் பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் பல்வேறு ராபி பருவ பயிர்களுக்கான குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயிக்கப்பட்டது. அதன்படி கோதுமைக்கான குறைந்தபட்ச ஆதார விலை குவிண்டாலுக்கு 110 ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஒரு குவிண்டால் கோதுமையின் விலை 2015இலிருந்து 2125ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. இது தவிர பார்லியின் விலை 100 ரூபாயும், கடுகு விலை 400 ரூபாயும், கடலை விலை 105 ரூபாயும், மிக அதிகபட்சமாக மசூர் பருப்பின் விலை 500 ரூபாயும் உயர்த்தப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டம் அம்பை அருகே 43 ஆண்டுகளாக மின்சாரமின்றி தவித்த மலை கிராமத்திற்கு மின் இணைப்பு வழங்க தமிழக அரசுக்கு மாநில மனித உரிமைகள் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. திருப்பணிபுரம் மலை கிராமத்திற்கு செல்ல வேண்டுமானால் ஆறுகளை கடந்து ஜீப் மூலமாக கரடுமுரடான பாதைகளில் செல்லும் நிலை உள்ளது. இந்த நிலையில் கிராம மக்கள் சார்பில் மின்சாரம், குடிநீர் உள்ளிட்ட வசதிகள் செய்து தரக்கோரி மாநில மனித உரிமைகள் ஆணையத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதை விசாரித்த ஆணையம் 25 குடும்பங்களுக்கு மின் இணைப்பு, குடிநீர் வசதிகளை வழங்க தமிழக அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது. ஒமைக்ரான் கிருமியின் புதிய வகை திரிபு நாட்டிலேயே முதல் முறையாக புனேவில் பதிவாகியுள்ளது. உலக அளவில் மூன்றாவது அலை கொரோனா பாதிப்பு ஒரு வழியாக மட்டுப்பட்டுள்ள நிலையில் ஆங்காங்கே மீண்டும் புதுவகை கிருமிகள் மூலம் அச்சம் நீடித்து வருகிறது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 17.7% கொரோனா தொற்று அதிகரித்துள்ளது. திங்களன்று அந்த மாநிலத்தில் 201 பேருக்கு புதிதாக கொரோனா பாதிப்பு கண்டறியப்பட்டது. மற்ற சில மாநிலங்களிலும் கொரோனா பரவி வருவதை அடுத்து கொரோனா கிருமி மரபணு ஆய்வுக்கு அனுப்பப்பட்டது. புனே ஆய்வகத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் அதிக பரவலுக்கு காரணமான ஒமைக்ரான் வகை கொரோனா கிருமியின் புதிய வகை திரிபான பெகியூ 1 பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளது. இந்தியாவில் ஒமைக்ரான் திரிபு கிருமியின் பாதிப்பு இப்போது முதல் முறையாக கண்டறியப்பட்டுள்ளதால் இதை அலட்சியம் செய்யக்கூடாது என்று மீண்டும் கொரோனா தடுப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா அறிவுறுத்தியுள்ளார்.
தென்காசி அருகே தற்கொலை செய்து கொண்ட மாணவரின் உடலை வாங்க மறுத்து 4வது நாளாக போராட்டம் தொடர்கிறது. அரியநாயகிபுரம் கிராமத்தைச் சேர்ந்த 7ஆம் வகுப்பு மாணவன் கடந்த 14ஆம் தேதி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். மாணவரின் மரணத்தில் மர்மம் இருப்பதாக கூறி பள்ளி நிர்வாகம் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமென மாணவனின் உறவினர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து சில அமைப்புகளும் போராட்டத்தில் இறங்கியுள்ள நிலையில் போலீசார் கைது செய்து வருகின்றனர். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்தது. திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, கரூர் மாநகர் மற்றும் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் பலத்த காற்றுடன் கனமழை பெய்தது. கும்பகோணம், ரிஷிவந்தியம், திருவண்ணாமலை மற்றும் புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. ஐநா சபை பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்டரெஸ் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்தடைந்தார். டெல்லியில் இன்று பிரதமர் மோடி மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஆகியோரை சந்திக்க உள்ளார். அப்போது பல்வேறு விவகாரங்கள் குறித்து அவர் பேசவுள்ளார். இலங்கையின் கச்சா எண்ணெய் வளங்களை வெளிநாடுகளுக்கு விற்பனை செய்ய எதிர்ப்பு தெரிவித்து பெட்ரோலிய தொழிற்சங்க ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தலைநகர் கொழும்புவில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் இலங்கையின் இயற்கை வளங்களை தனியார் நிறுவனங்கள் மற்றும் வெளிநாடுகளுக்கு வழங்கக்கூடாது என அரசை வலியுறுத்தினர். T20 உலகக்கோப்பை தொடரின் முதல் சுற்றில் இன்று 2 ஆட்டங்கள் நடைபெறவுள்ளன. குரூப் பி பிரிவில் காலை 9:30 மணிக்கு நடைபெறும் போட்டியில் ஸ்காட்லாந்து, அயர்லாந்து அணிகள் மோதுகின்றன. பிற்பகல் 1:30 மணிக்கு தொடங்கும் போட்டியில் மேற்கிந்திய தீவுகள் ஜிம்பாப்வேவை எதிர்கொள்கிறது. இன்று நடைபெறும் பயிற்சி ஆட்டங்களில் இந்தியா நியூசிலாந்துடனும், தென்னாப்பிரிக்கா வங்கதேசத்துடனும், பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானுடனும் மோதுகின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜெயலலிதா மரணத்தை தொடர்ந்து அரசியலாக்குவதை பொதுமக்கள் யாரும் ஏற்க மாட்டார்கள். எந்தவித விசாரணை நடத்தினாலும் அதை சந்திக்க தயாராக இருக்கிறேன் என்றும் சசிகலா அறிக்கை. இன்று நடக்கவிருந்த அதிமுக உண்ணாவிரத போராட்டத்திற்கு அனுமதி மறுப்பு. சட்டம் ஒழுங்கை காரணம் காட்டி காவல்துறை நடவடிக்கை. இந்தி திணிப்புக்கு எதிராக சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றம். இந்தி திணிப்பு அரசமைப்பு சட்டத்தின் கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக உள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் கருத்து. காங்கிரஸ் கட்சியின் அகில இந்திய தலைவர் யார்? கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இன்று வாக்கு எண்ணிக்கை. இமாச்சல் பிரதேச மாநில சட்டப்பேரவை தேர்தல் விறுவிறுப்பு. முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டது காங்கிரஸ் கட்சி.
இந்தியாவில் பரவும் புதிய வகை ஒமைக்ரான் கிருமியால் மகாராஷ்டிராவில் ஒரே வாரத்தில் 17.7% கொரோனா பாதிப்பு. மீண்டும் கொரோனா தடுப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்துமாறு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா அறிவுறுத்தல். ஐநா சபை பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்டரெஸ் இந்தியா வருகை. பிரதமர் மோடி மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சந்திக்கிறார். T20 உலகக்கோப்பை தொடரில் இன்று ஸ்காட்லாந்து அயர்லாந்து மோதல். பிற்பகல் 1:30 மணிக்கு மேற்கிந்திய தீவுகள் ஜிம்பாப்வே பலப்பரீட்சை. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன.